கடந்த வருடம்தான் உலகத்திலேயே வந்து வெப்பமான வருடம்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அது வேர்ல்டு மீட்டராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருடம் வந்து டெம்பரேச்சர் வந்து போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக கடந்த வருடம் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் டிக்ளேர் பண்ணிட்டான், 2015 ஹாட்டஸ்ட் இயர்னு சொல்லிட்டான். ஆனாலும் வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் டெம்பரேச்சர் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த டெம்பரேச்சர் வந்தால் தான், இந்த வெப்பம் வந்தால் தான் உங்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்றுலாம் நம்ம இந்தியாவில் வீசுவதற்கு வாய்ப்பு உண்டு. டெம்பரேச்சரும் வரக்கூடாது, நல்ல மழையும் வரும்னா இது வந்து ஒரு பேராசை, நடக்க முடியாத இயற்கைக்கு புறம்பாக சொல்லக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். வெப்பத்துலேயும் வாழணும், மழையிலையும் வாழணும், அதான் இயற்கை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மேக்ஸிமம் 38 40க்கு மேலே போனதில்லை. இப்போ நார்த் இந்தியாவிலன்னா 42, 43, 44, 46 போகுது. அந்த ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நமக்கு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு 3 பக்கமும் கடல் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். ஆனாலும் நார்த் இந்தியா மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா ப்ரொடெக்ஷன் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் வந்து பிப்ரவரி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 34 டிகிரி வரும். மார்ச்சில் வந்து குறைஞ்சது வந்து 35 36 டிகிரி வரும். ஏப்ரலில் 38 டிகிரி வரைக்கும் போகும். அது 38 டிகிரினா தொடர்ந்து வராது, 1 or 2 days தான். ஆல்டிடியூடு உயரமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து குளிர்ந்த காற்று அடிக்கிறதுனால அந்த வெப்ப தாக்குதல் அதிகமாக தெரியாது. இதே இது மெட்ராஸில் இருந்தீங்கன்னா ரொம்ப தாக்குதல் தெரியும். ஏன்னா கடலில் இதெல்லாம் அந்த குளிர்ந்த காற்று அடிக்கிற சாயந்தரம் 3 மணிக்கு தான் அடிக்கும். அது வரைக்கும் வெப்பம் தாங்க முடியாது. பட்டு கோயம்புத்தூர் பொறுத்தவரையில் வெப்பம் அதிகமாக தெரியாது, இருந்தாலும் தெரியாது.